அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானை பற்றி சொல்லும் பொழுது இன்னும் அந்த ரமலானை நீங்கள் அடைவதற்கு எதை தேர்வு செய்ய வேண்டும், இன்னும் எதை பார்த்து முடிவு செய்ய வேண்டும், இன்னும் அந்த நோன்பை நோற்பதற்கும் இன்னும் அந்த ரமலானை நாம் அடைந்து விட்டோம் என்பதற்கும் ஒரு அத்தாட்சியாக நீங்கள் எதை பார்த்து தேர்வு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டும் பொழுது அந்த பிறையை சொல்லி காட்டுகின்றான். அதே போல் அந்த பிறையை பற்றி அந்த மக்கள் நபி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்கள் காலத்தில் வாழ்ந்த அந்த மக்கள் அந்த பிறையை பற்றியும் கேள்வியும் கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கேள்வியை பற்றியும் நபி அவர்கள் சொன்ன அந்த பதிலை பற்றியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே சூரா பக்கராவிலே சொல்லி காட்டுகின்றான். நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். பிறைகளை பற்றி முகமதே உம்மிடம் கேட்கிறார்கள், நீங்கள் சொல்லுங்கள், அவை மக்களுக்கும் இன்னும் குறிப்பாக ஹஜ்ஜு செய்வதற்கும் காலம் காட்டும் கருவி என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ பாருங்க, ஒவ்வொரு மாதமும் நாம் அடைந்த பிறகும் அதை அந்த மாதம் முடிவதும் ஆரம்பம் செய்வதும் இன்னும் ஒவ்வொரு மாதத்தையும் நாம் கணக்கெடுப்பதற்காக இன்னும் அந்த பிறையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இது காலம் காட்டும் கருவி என்று சொல்லி காட்டுகின்றான். அதே போல பாருங்க, நாம் ரமலானை அடைவதற்கும் இன்னும் அந்த ஹஜ்ஜு பெருநாளாக இருந்தாலும் சரி, நாம் எந்த ஒரு ரமலானுடைய பெருநாளை நாம் தேர்வு செய்வதாக இருந்தாலும் நாம் நாம் எதை கணக்கிட வேண்டும் என்று பார்த்தால் அந்த பிறையை பார்த்து தான் கணக்கிட வேண்டும். இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். யூனுஸ் என்ற அத்தியாயத்திலே பதினைந்தாவது வசனமாக அல்லாஹ் சொல்கின்றான், ஆண்டுகளின் எண்ணிக்கையும் இன்னும் கால கணக்கையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக அவனே சூரியனை வெளிச்சமாகவும் சந்திரனை ஒளியாகவும் அமைத்தான், இன்னும் சந்திரனுக்கு பல நிலைகளை ஏற்படுத்தினான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் தக்க காரணத்துடன் அல்லாஹுடைய அந்த படைப்பை சிந்தித்து இதன் மூலம் நேர்வழி பெறுங்கள் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூரியனையும் சந்திரனையும் எதற்காக படைத்திருக்கின்றான், அதுவும் எப்படி தெளிவாக சொல்கிறான் என்று பாருங்கள். இந்த சூரியனை வெளிச்சமாகவும் அதோட முடிஞ்சிடுச்சு. அதே இந்த சந்திரனை பற்றி சொல்லும் பொழுது இந்த சந்திரனுக்கு பல நிலைகளை ஏற்படுத்தியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்றான். இன்று முதல் நாள் பிறை வெளிப்படும் பொழுது எப்படி இருக்கு அந்த சந்திரன்? ரொம்ப மெலிசா. அடுத்த அடுத்த நாள் கொஞ்சம் டார்க்கா, அதுக்கு அடுத்த நாள் மூன்றாவது நாள் அதுக்கு இன்னும் கொஞ்சம் டார்க்கா, இப்படியாக பல நிலைகளை அடையக்கூடியதாக இருக்கு. நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த சந்திரனுக்கு நாம் பல பல நிலைகளை நாம் ஏற்படுத்தியுள்ளோம் என்று சொல்கிறான். சரி, பிறையை பார்க்கிறோம். இன்னும் நபி அவர்கள் என்ன சொல்றாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் பிறை கண்டதும் நோன்பு வையுங்கள், பிறை பார்த்ததும் நோன்பு வையுங்க.
இன்னும் மறுபிறையை நீங்கள் எப்ப பார்க்குறீங்களோ மறுபிறையை கண்டதும் நோன்பை விட்டு விடுங்கள். உங்களுக்கு வானில் மேகம் தென்பட்டால் நாட்களை எண்ணிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ அந்த ரமலானை நாம் அடைந்து விட்டோம் என்பதற்கு முதல் சாட்சியாக, முதல் ஆதாரமாக நாம் எதை பார்க்க வேண்டும்? அந்த ரமலான் மாதத்தினுடைய அந்த ஆரம்பத்தில் அந்த பிறை நமக்கு நாம் பார்த்தோமா, அந்த பிறை தென்பட்டதா என்ற அந்த பிறையை பார்த்துத்தான் அந்த ரமலான் மாதத்தை நாம் அடைந்து விட்டோம் என்ற அந்த முடிவு நாம் எடுக்க வேண்டும். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரமலான் பிறையை நீங்கள் காணும் வரை நோன்பு நோற்காதீர்கள். நீங்க பாட்டு நோன்பு நோற்றாதீங்க. ரசூலா இப்படி தெளிவாக சொல்றாங்க பாருங்க, ரமலான் பிறையை நீங்கள் காணும் வரை, பார்க்கும் வரை நோன்பை நோற்காதீர்கள். அதே போல ரசூலா சொல்றாங்க, மறுபிறையை காணும் வரை நோன்பை விடவும் செய்யாதீர்கள். உங்களுக்கு மேகம் தென் மேகமூட்டமாக இருந்துச்சுன்னு சொன்னா, மேகம் மூட்டம் வந்து தென்படாமல் இருந்துச்சுன்னு சொன்னா, உங்களுக்கு பிறை தெரியலன்னு சொன்னா அந்த நாளை முப்பதாக பூர்த்தி முப்பது நாட்களாக அதை கணக்கெடுத்து கொள்ளுங்கள். மறுநாள் நீங்கள் நோன்பை ஆரம்பித்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த தமிழகத்தில் யாராவது எங்கேயாவது ஒருவர் இந்த நோன்பை பார்த்து விட்டார்கள் என்று சொன்னால் நாம் நோன்பை அடையக்கூடியவங்களாக, அந்த நோன்பையும் நன்மையும் நோன்பையும் நோற்கக்கூடியவங்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போல எல்லாரும் பார்த்தாகணுமா, எல்லாரும் பிறையை பார்க்கணுமா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. அப்படி யாரும் பார்க்கவும் முடியாது. யாராவது ஒருவர் நம்பிக்கை கொண்டோர், யாராவது ஒரு முஸ்லீம் அந்த பிறையை பார்த்து விட்டா பார்த்து விட்டதாக அறிவித்தாலும் கூட நாம் அதை அல்லாஹிற்காக, அவர் ஒரு மூமின் என்பதற்காக அவருடைய சாட்சியை நம்பி நாம் அந்த ரமலானிலே நோன்பு நோற்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அவர்களிடத்துல ஒரு கிராமவாசி ஓடி வரார். ஓடி வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் பிறையை பார்த்து விட்டேன் என்று சொல்றாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ அல்லாஹ்வை அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குறியா, நீ அல்லாஹ்வை மட்டும்தான் நம்பிக்கை கொள்றியா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த கிராமவாசி சொல்கிறார், ஆம் அல்லாஹ்வின் தூதரே, நான் அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குகிறேன், நான் அல்லாஹ்வின் மீ அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று சொல்றாங்க. அப்போ மீ பிறகு மீண்டும் ரசூலா கேட்குறாங்க, நீ என்னை மட்டும்தான், நீ என்னையும் இன்னும் என்னை மட்டும்தான் தூதராக நீ பின்பற்றுறியா, என்னை தூதராக நீ ஏற்றிருக்கிறியா என்று கேட்குறாங்க. அல்லாஹுடைய தூதரே, உங்களை நான் தூதராக ஏற்றுக்கொண்டுள்ளேன், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டுள்ளேன், உங்களை நான் தூதராக ஏற்றுக்கொண்டுள்ளேன் என்று சொன்னபோது அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்துவிட்டு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை அழைத்து, அப்போ என்ன தெரியுமா சொல்றாங்க, இவர் பிறையை பார்த்து விட்டார், இந்த கிராமவாசி, இந்த அரபி கிராமவாசி பிறையை பார்த்து விட்டார், நீங்கள் மக்களை மக்கள் எல்லோருக்கும் அறிவிப்பு செஞ்சிடுங்க, நாளை எல்லோரையும் நோன்பு நோக்கமாறு அறிவிப்பு செய்யுங்கள் என்று சொல்லி ரசூல்லா சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸ் நமக்கு ஆதாரமாக இருக்கு. ரசூல்லா பிறையை பார்க்கவில்லை, அந்த ஒரு கிராம அரபி கிராமவாசி ஓடி வந்து சொல்கிறார். அதை அவர் நபி அவர்கள் நம்பி ஒரு சாட்சியாக, பிறையை பார்த்ததற்கு ஒரு சாட்சியாக அவர் ஏற்றுக்கொண்டு மக்களுக்கெல்லாம் அறிவிப்பு செய்கிறார்கள். அதே போலதான் நம்முடைய தமிழகத்திலும் சரி, எங்கேயாவது ஒரு முஸ்லீம் நான் பிறையை பார்த்தேன் என்று சொல்கிறார் என்று சொன்னார், அவரை ஒரு சில நபரிடம் விசாரிக்கலாம், அவர் நம்பிக்கையானவரா, அவர் உண்மையாக உண்மையாள உண்மையாளரா, அவர் உண்மையை பேசுபவரா என்று விசாரித்துவிட்டு முடிந்த அளவிற்கு ஒரு முஸ்லிம் பிறையை பார்த்து விட்டதாக கூறிவிட்டால் அதை நாம் நம்பி அதை சாட்சியாக ஏற்று நோன்பு நோக்குமாறுதான் நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு எத்தனையோ முஸ்லிம்களுக்கு மத்தியில் அந்த அமைப்பு தான் அறிவிச்சிச்சு, இன்னும் அந்த சுன்னத் ஜமாத்து தான் அறிவிச்சிருக்கு நாளைக்கு நோன்பு என்று, இன்னும் தௌஹீத் ஜமாத் அறிவிக்கவில்லை, இன்னும் அந்த ஜமாத் அறிவிக்கவில்லை, இன்னும் இவர்கள் அறிவிக்கவில்லை என்று சொல்லி பிறையை பார்த்து விட்டேன் என்று சொன்ன அந்த முஸ்லீமை முஸ்லீமை நம்பாமல், அந்த முஸ்லீமுடைய சாட்சியை நம்பாமல் எத்தனையோ பேர் எத்தனையோ வருடம் ஒரு ரமலானுடைய அந்த நன்மையும் நோன்பையும் பாலடித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த தவறை இந்த வருடம் செய்யாதீர்கள். யாராவது ஒருவர் நோ நான் பிறையை பார்த்து விட்டேன் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் அதை ஏற்று எல்லோரும் முஸ்லிம்கள் அனைவரும் அந்த ரமலானுடைய நன்மையை வீணடிக்காமல் அந்த ரமலானிலே நோன்பையும் இன்னும் நன்மையும் அடையக்கூடிய மக்களாக ஆக்கி அருள் புரிய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.